பெண்களுக்கு நேரத்தை 2 மணி நேரம் சலுகையாக கொடுங்கள் என்று. ஆக அந்த அளவிற்கு பெண்களை மதிக்கக்கூடிய நாமெல்லாம் இங்கே நின்று கொண்டிருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள்.
அடுத்த தெரு கல்லுரலாம் முத்துந்தில்லாலே ஆடி ஆடி குத்துரா.
வந்திருக்க லேடிஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் நிறைய பேருக்கு நிறைய வேலையெல்லாம் விட்டுட்டு வந்திருப்பீங்க. Thank you so much. இந்த டேக்கு நாங்க கூப்பிட்டதுக்கும் நீங்க எல்லாரும் வந்ததுக்கு. இப்போ கொஞ்ச நேரத்துல நம்ம விளக்கேத்தி இந்த ஒரு நிகழ்ச்சியை ஆரம்பிக்க போறோம். ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வழங்கும் Hello FM Ladies Day, co-presented by Be Right Sunflower Oil, powered by Hero. Thank you so much வந்து எல்லாருக்கும். நான் RJ Abhi and RJ Jodi, special guest எல்லாருமே விளக்கேத்திட்டு இருக்காங்க. ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து ஆரம்பிக்கலாமா? Yes please. Yes ma'am, bar ma'am please. Thank you so much ma'am. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
பின்னணி பாடகி மாலதி லக்ஷ்மண் அவர்கள். கும்பிட போன தெய்வம்னு அவங்க பாடுனா அந்த தெய்வமே இறங்கி வருங்க. அப்படி ஒரு பிரத்யேகமான குரலுக்கு சொந்தக்காரவங்க பின்னணி பாடகி மாலதி லக்ஷ்மண் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமா லேடிஸ் ப்ளீஸ்?
எஸ், மேடை கச்சேரிகள், இசை நிகழ்ச்சிகள், பின்னணி பாடல்கள்னு மனசுல சட்டுன்னு பதிகிற இவங்களுடைய குரல் மூலமா தனக்கென ஒரு ரசிகர் படை இசை கச்சேரி நடத்திருக்காங்க. இந்த நாட்டுப்புற பாடலை நம்மளுடைய தமிழ்நாடு முழுக்க மூலை முடுக்கு எல்லாம் ஒரு உச்சத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. இவங்களுக்கு பக்க பலமா இருக்கிறது அவங்களுடைய கணவர் குப்புசாமி அவர்கள். சோ இந்த நாட்டுப்புற பாடலை ஒரு உச்சத்துக்கு கொண்டு போனதுக்கு இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட 35 வருஷமா இந்த இசை பயணத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கு டாக்டர் பட்டமும் கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. சோ டாக்டர் Anitha Kuppusamy அவர்களை அன்போடு வரவேற்கிறேன்.
பாரம்பரிய அரசியல் குடும்பத்துல பிறந்து மக்கள் நலனுக்காக அரசியல்ல ஈடுபட்டவங்க, விமர்சனங்களை மிகுந்த நயமாக எதிர்கொண்டு ஒரு புன்னகையோட எப்பயுமே இருக்கக்கூடிய ஒருத்தங்க தான் முக்கிய அரசியல் தலைவர். அவங்களோட அந்த பண்பும் இந்திய அரசியல் அமைப்போட மிகப்பெரிய அதிகாரத்துக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கு. ஆளுநர் பதவிக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். தெலுங்கானாவின் முதல் பெண் ஆளுநர், புதுவையின் முன்னாள் ஆளுநர். அரசியலுக்கு வரணும்னு எந்த யங்ஸ்டர்ஸ் நினைச்சாலும் இவங்களை ஒரு பெரிய பெரிய இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கலாம். Thank you so much ma'am, இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பிச்சதுக்கு. எஸ், நாலு பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை ரொம்ப சிறப்பா மாத்தினதுக்கு thank you so much. Yes, இப்போ வந்திருக்கக்கூடிய இவங்க எல்லாருமே வந்து நிறைய காம்படிஷன்ஸ்லாம் கலந்துக்க போறாங்க அண்ட் நிறைய கெட்டப்ஸ் எல்லாம் போட போறாங்க, மணப்பெண்களாகவும் மாற போறாங்க. இவங்க எல்லாருக்கும் நீங்க கண்டிப்பா ஓரிரு வார்த்தைகள் சொல்லணும். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை கௌரவிக்குமாறு content head Kavitha, content manager Kavitha அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நெட்வொர்க் கான்டென்ட் மேனேஜர் கவிதா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். Thank you so much ma'am.
Yes, அடுத்ததாக மாலதி லட்சுமணன் அவர்களை கௌரவிப்பதற்காக Hello FM production manager Lavanya அவர்களை அழைக்கிறோம். ஹலோ எஃப்எம் உடைய ப்ரொடக்ஷன் மேனேஜர் லாவண்யா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக ஹலோ எஃப்எம் கார்பரேட் சேல்ஸ் திருமிகு பாரதி அவர்களை அன்போடு அழைக்கிறோம், anithakuppusamy அவர்களை கௌரவிப்பதற்காக.
திருமிகு டாக்டர் ரெமா சந்திரமோகன் அவர்களை கௌரவிப்பதற்காக ஹலோ எஃப்எம்மின் ப்ரோக்ராமிங் ஹெட் குமுதா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். Thank you so much ma'am. Thank you ma'am. Thank you so much ma'am.
எஸ் மேம், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இவங்க இன்னைக்கு நிறைய காம்படிஷன்ஸ்ல எல்லாம் கலந்துக்க போறாங்க. அவங்களுக்கு ஒரு ஆல் the best சொல்ற மாதிரி ஒரு இரு வார்த்தைகள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த அரங்கம் ஒரு வண்ணமயமான அரங்கமாக, கலர்ஃபுல் ஹாலா மாறி இருக்குது. ஏனென்றால் அதற்கு காரணம் பெண்கள். பெண்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அது எண்ணமயமாகவும் இருக்கும், வண்ணமயமாகவும் இருக்கும், சக்திமயமாகவும் இருக்கும். ஆக ஃபுல் ஆஃப் எனர்ஜி. மிக்க மகிழ்ச்சி. ஹலோ எஃப்எம்க்கும் தினத்தந்திக்கும் இத்தகைய ஒரு நிகழ்ச்சியை நடத்துவதற்கு நான் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களோட நல்லா பேசுறவங்களாம் அழகா பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தினம் தினம் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இங்கே போட்டிக்கு வந்திருக்கும் அத்தனை பேருக்கும் எனது வணக்கம், வாழ்த்துகள். ஒரே ஒன்றை மட்டும் நான் சொல்லிடுறேன், போட்டியில கலந்துக்கலாம், கலந்து கொள்வதே பரிசு பெற்ற மாதிரிதான். அதனால கலந்து கொள்பவர்கள் எல்லோருமே முதலா வந்ததாகவும் பரிசு பெற்றதாகவும் நினைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் யாரோ ஒருத்தருக்கு தான் பரிசு கிடைக்கும். கிடைக்கும் போது ஏமாறக்கூடாது. செந்தமிழ் நாடெனும் போதினிலே என்ற பாரதியார் பாட்டை தினம் தினம் பாடுகிறோம். ஆனா அந்த பாட்டுக்கு முதல்ல பரிசு கிடைக்கல. அப்படி நினைத்து கொண்டு பரிசு கிடைக்காதுன்னு நினைச்சிட்டு இங்க வாங்க, பரிசு கிடைக்கும். எப்பவுமே பெண்கள்கிட்ட எதிர்பார்ப்பு தான் அதிகமா இருக்கும். எதிர்பார்ப்பை குறைத்துக் கொள்ளுங்க. எதிர்பார்ப்பு குறைச்சிட்டா நமக்கு எதிர்ப்பும் வராது, ஏமாற்றமும் வராது. அதனால நீங்கள் எல்லாம் ஏற்றம் பெற வேண்டும். நல்ல நிகழ்ச்சி. பெண்கள் என்றாலே தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி. அதுவும் இந்த நவராத்திரி தினத்தில் நீங்கள்லாம் வந்திருக்கீங்க. வெள்ளிக்கிழமை பத்தி சொன்னாங்க. வெள்ளிக்கிழமை உங்களுக்கு நிறைய நேரம் இருக்கும், நிறைய வேலை இருக்கும். நான் புதுச்சேரி ஆளுநரா இருக்கும்போது பெண்களுக்கு வெள்ளிக்கிழமை 2 மணி நேரம் சலுகை கொடுத்தோம். ஏன்னா பெண்களுக்கு இது யாரும் திங்கே பண்ணல, ஒரு பெண் ஆளுநரா இருந்தனால அதை திங்க் பண்ணோம். ஏன்னா அவங்களுக்கு நிறைய வேலை இருக்கு, நிறைய சலுகைகள்னா என்ன சொல்லுவாங்க, பணம் கொடுப்பாங்க, வேற பொருள் கொடுப்பாங்க. நான் சொன்னேன், பெண்களுக்கு நேரத்தை 2 மணி நேரம் சலுகையாக கொடுங்கள் என்று. ஆக அந்த அளவிற்கு பெண்களை மதிக்கக்கூடிய நாமெல்லாம் இங்கே நின்று கொண்டிருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துகள், வணக்கங்கள். அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துகள். நன்றி.
Thank you so much ma'am.
Hello FM சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற லேடிஸ் ஒன்லி நிகழ்ச்சியிலே சிறப்பு விருந்தினராக இருக்கக்கூடிய நமக்கெல்லாம் முன்னுதாரணமாக, அதாவது பெண்களுக்கே முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய மேடம் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களுக்கும் இந்த அவையிலே கூடியிருக்கின்ற ஆன்றோர் சான்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க லேடிஸ் ஒன்லி இந்த நிகழ்ச்சியில பெண்கள் எல்லோருமே இப்போ பந்தயம் போட்டிகள்ல கலந்துக்க போறீங்க. அம்மா சொன்ன மாதிரிதான் நான் சொல்லுவேன், இந்த கலந்துக்கிறதுக்குன்னே ஒரு தனி தகுதி இருக்கணும். அதுல வந்து எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. கட்டாயம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் நமக்கு எப்பவுமே இந்த நம்ம தோல்வி இருக்கு இல்லையா, அதை அனுபவமாக எடுத்துக்கொண்டு அடுத்தடுத்து வெற்றி பெறுவது எப்படி அப்படின்றது ஒரு நிகழ்வாக இருக்கும். அதனால இதுல கலந்துக்கிற அத்தனை பேருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, thank you so much ma'am for your words. கண்டிப்பா அவங்க எல்லாருக்கும் அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you ma'am.
எல்லாருக்கும் வணக்கம். நான் குழந்தை ஹாஸ்பிட்டலுடைய டைரக்டராக ரிட்டையர் ஆன போன வருஷம். எனக்கு வந்து என் டே, என் நாள் தொடங்குறது வந்து ஹலோ எஃப்எம் உடைய ஆத்திச்சூடியில் தான். Special thanks to Mister Jayaram. எங்கள் அம்மா போகும்போதே சொன்னாங்க, அவர் கூட பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுங்க, I want to put a face to that name. அவர் யாருன்னு நான் இமேஜின் பண்ணுற மாதிரி இருக்காரான்னு நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன் எல்லாருக்கிட்டையும், யார் மிஸ்டர் ஜெயராம், யாருக்கும் அங்கே இங்கேன்னாங்க. அப்புறம் திடீர்னு நான் கேட்கும்போது அவர் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. அவர் கூட எங்கள் அம்மாக்காக, அவங்க 86 இயர்ஸ் ஓல்ட், அவங்களுக்காக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். நிறைய இன்ஃபர்மேஷன், அவர் நல்லா எவிடன்ஸோட பேசுறாரு, அதனால கேட்குறேன். நைட்டும் தூங்குறதுக்கு முன்னாடியே மிஸ் குமுதா அவங்களுடைய வாய்ஸோட தான் நான் தூங்குறேன். Hello FM is very close to my heart. ஏன்னா நான் செல்ஃப் டிரைவிங் எப்போவுமே ரேடியோவோட தான் போவேன். அதனால எங்களை கூப்பிட்ட உடனே மிஸ் சரளா என்னை கூப்பிட்டாங்க. நானும் போன வருஷம் பிரெஸ்ட் ஃபீடிங் வீக்குன்னு நிறைய பைட்ஸ் கொடுத்துருந்தோம். அந்த வாரம் ஃபுல்லாக அது வந்தது. அதனால specially thankful to Hello FM for having me here today. எல்லா மதர்ஸ், எல்லா லேடிஸ்க்கும் என்னுடைய பெஸ்ட் விஷஸ். இத்தோட இன்னைக்கோட நீங்க என்ஜாய்மெண்ட்டை நிறுத்திடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு மென்டல் ஹெல்த் பிசிக்கல் ஹெல்த்தோட ரொம்ப முக்கியம். அது எப்படி உங்களுக்கு வந்து நீங்க எவ்வளோ என்ஜாய்மெண்ட் லைஃப்ல இருக்கோ அப்போதான் உங்களுக்கு மென்டல் ஹெல்த்தும் நல்லா இருக்கும். எவ்ரி டைம் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்காக உங்க டைமை ஒதுக்கி வச்சுக்கோங்க. Nothing else will give you peace and happiness. Best wishes எல்லாருக்குமே. எல்லாருமே விக்டர்ஸ் தான், எல்லாருமே ஜெயிச்சவங்க தான். இங்க வந்த உடனே உங்களுக்கு விக்டரி உறுதி. Hello FM, thank you for this opportunity once again.
Ma'am, thank you so much ma'am. Please.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த காமராஜர் அரங்கம் வந்து எனக்கு பல நினைவுகளை கொடுத்துருக்கு. இங்க வந்து முதல் முதல்ல 90ஸ்ல வந்து நாங்க வந்து ஒன்லி லேடிஸ் ஸ்பெஷல் ஒன்று பண்ணோம். அப்பதான் முதல் முறையாக பெண் ஆளுமைகளை வந்து இந்த இடத்துல மொத்தமா நான் பார்த்தேன். நிக்க கூட இடம் இல்லாம. அப்போ 6 வயசுல இருந்து 60 வயசுக்கு மேல இருக்கவங்கலாம் டான்ஸ் ஆடுறது அன்னைக்கு நான் பார்த்தேன். அப்பதான் நினைச்சேன், ஆஹா லைஃப்னா இப்படிதான் எடுத்துட்டு போகணும் போல இருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா நாங்க என்னதான் மியூசிக்ல இருந்தாலும் எங்களுக்கும் ஒரு இறுக்கம் இருக்கும், ஒரு பிரச்சனைகள் இருக்கும். மேடம் சொன்ன மாதிரி இங்க வந்ததே பரிசு அப்படின்றதெல்லாம் நீங்க தள்ளி வச்சுட்டு என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கான டேவா இல்லாம இனி வரும் நாட்கள்ல கூட நமக்கான நாட்களா எடுத்துட்டு போகணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசையும் கூட. ஹலோ எஃப்எம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக்குக்கும் இந்த வானொலிக்கும் வந்து எப்பவுமே நிறைய தொடர்பு இருக்கும். நாங்கெல்லாம் செல்ஃப் டிரைவ் பண்றவங்க, பெண் ஆளுமைகள்லாம் இங்க நிக்கிறாங்க. அக்கா வந்து எனக்கு ரொம்ப வருஷமான ஒரு பழக்கம். அவங்களோட பழனி அப்பா பாடும்போது அக்காவோட ஞாபகம் இல்லாம எனக்கு இருக்கவே இருக்காது. ஏன்னா அதுல ஒரு வரி வரும், அவங்க வந்து அதை வந்து மேடையில் அவர் குறிப்பிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி உங்க எல்லாருக்குமே தெரியும் ரெட்ரோ ஃப்ரைடே அதோட மிகப்பெரிய ஃபேன் நான். ஏன்னா அத்தனை அற்புதமான பாடல்கள் நம்ம நிறைய வாட்டி கேட்டிருப்போம், கோடி முறை கேட்டிருந்தாலும் அன்னைக்கு கேட்கும் போது அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அந்த பாட்டு. ஸோ அந்த மாதிரி என்னையும் அழைத்ததற்கு, இத்தனை பெண் ஆளுமைகள் இருக்காங்க, என்னையும் அழைத்து கௌரவப்படுத்ததற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much. இந்த அரங்கத்தை இன்னும் அழகாக்கிறதுக்கு நம்ம கூட இன்னொரு ஸ்பெஷல் கெஸ்ட் இணைஞ்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டின் முக்கிய குடும்பத்திலிருந்து வரும் ஒருவர், ஹலோ எஃப்எம்மின் குடும்பத்தில் ஒருவர். அவங்க யாருன்னா திருமிகு கமலா செல்வராஜ். மருத்துவத்துறையில பெரும் புரட்சிகளையும் மாற்றங்களையும் கொண்டு வந்து பலருடைய வாழ்வுல தாய்மை பேரினை சாத்தியமாக்கிய டாக்டர் கமலா செல்வராஜ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். எஸ், அரங்கம் நிறைந்த கைத்தட்டல். 800க்கும் மேற்பட்ட தம்பதியருக்கு சிகிச்சை மூலம் குழந்தைகள் செல்வம் அளித்து வெற்றி கண்டவர் Kamala Selvaraj. Hello FM ladies day தொடங்கிய வருடம் முதற்கொண்டு பெண்களுக்கான இந்த இனிய நிகழ்ச்சியை விளக்கேற்றி முன்னின்று தொடக்கி வைப்பவர். இன்று அவர்களை அன்போடு அழைக்கிறோம். கமலா செல்வராஜ் அவர்களை கௌரவிக்க ஹலோ எஃப்எம்மின் கான்டென்ட் கவிதா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். Thank you so much, ma'am. Thank you for coming.
Thank you, ma'am. So இன்னைக்கு நிறைய போட்டியாளர்கள் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு உங்களுடைய விஷ் தெரிவிக்கணும் மேம். சின்ன ஃபியூ வேர்ட்ஸ்.
ஐயோ, திடீர்னு ஏறினோடனே பேச சொன்ன என்னத்த சொல்றது? Thank you, என்னை இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இங்கே கூடியுள்ள எல்லோருக்கும் ஒரு அன்பான வணக்கத்தை, தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Be happy. நான் என்ன சொல்றேன்னா, எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். Everybody should be very happy, சந்தோஷமா இருக்கணும். Reach young students should reach for unreachable stars. Try to aim something, do very well. வயசானவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். And always try to do something extraordinary. That's all I can say, that everybody should do well in their life and do something which everybody cannot do. Shine like a star in the sky. Wish you all the best. For the youngsters, for the oldest, you should have a peaceful life. Everybody. Thank you.
எல்லாருக்கும் இன்ஸ்பிரேஷனா இருக்கக்கூடிய அஞ்சு பேரை தான் இந்த மேடையில ஒன்னா பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much. எல்லாருக்குமே நிறைய நல்ல வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ma'am. Thank you so much.
இந்த ஒரு நேரத்தில் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் நாங்க வைக்கிறோம். And Malathi ma'am, Anitha Kuppusamy ma'am ரெண்டு பேரும் வந்து இங்க வந்திருக்கக்கூடிய உங்களுடைய ஃபேன்ஸ்க்காக ஃபியூ லைன்ஸ் எங்களுக்காக பாட முடியுமா ப்ளீஸ்?
சீனியர் இருக்கும்போது தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாது. பெரிய தலையெல்லாம் இருக்காங்க இங்க. அதனால அக்கா பாடினதுக்கு அப்புறம் நான் பாடுறேன். ஏன்னா இப்போ பயந்துட்டேன், ஐயோ எங்க நம்மளை பாடாம அனுப்பிடுவாங்களோ அப்படின்னு ஒரு பயம், பதட்டம் இருந்தது எனக்கு. நல்ல காலம் மைக் என் கைக்கு வந்துருச்சு.
ஹலோ ஹலோ, கிராமத்துல நெல்லு குத்துற மாதிரி ஒரு பாட்டு இருக்கு, அந்த பாட்டு பாடுறேன். ஏன்னா அது பெரும்பாலும் யாரும் கேட்டிருக்க முடியாது. இப்ப அந்த பாட்டெல்லாம் இல்ல, எல்லாம் மெஷினரியா போயிருச்சு. அதனால அந்த நெல்லுல குத்தி அந்த அம்மியில அரைச்சி சாப்பிடுறது வந்து ஒரு தனிச்சுவை, அதே நேரத்துல ஆரோக்கியமா இருந்தது. அவ்வளவு நேரம் யாருக்கும் இல்லை. ஆனா அந்த பாடல் இப்ப நான் பாடுறேன். அங்க எந்த பாட்டு பாடினாலும் ஒரு சத்தம் இருக்கும். அந்த உழைப்பின் வெளிப்பாடுதான் கிராமத்து பாடல்கள்லாம். அப்போ அவங்க நெல்லு குத்தும் போதும் அப்படின்ற ஒரு சத்தம் போடுவாங்க, புடைக்கும் போது குத்தும் போதெல்லாம். அந்த மாதிரி ஒரு பாடல். அசும் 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 பாதையிலே கல்லுரலாம் முத்துந்தில்லாதே அடி முத்துந்தில்லாதே, பாடி பாடி குத்துரலாம் முத்துந்தில்லாலே அடி முத்துந்தில்லாலே, பாடி பாடி எடுத்தொலக்க முத்துந்தில்லாலே அடி முத்துந்தில்லாலே, பக்கமெல்லாம் நோகுதம்மா முத்துந்தில்லாலே அடி முத்துந்தில்லாலே, வீதியிலே கல்லுரலாம் முத்துந்தில்லாலே, வீதி வீதி குத்துரலாம் முத்துந்தில்லாலே, வீசி வீசி சுத்தையிலே முத்துந்தில்லாலே, விரலு பத்து நோகுதம்மா முத்துந்தில்லாலே அடி முத்துந்தில்லாலே, அடுத்த தெரு தள்ளுரலாம் முத்துந்தில்லாலே, ஆடி ஆடி குத்துறலாம் முத்துந்தில்லாலே, ஆடி ஆடி குத்தையிலே முத்துந்தில்லாலே, அங்கமெல்லாம் நோகுதம்மா முத்துந்தில்லாலே, அடி முத்துந்தில்லாலே, அசும் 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 சும் சும். நன்றி. இப்ப இவங்க கலக்குவாங்க பாருங்க.
ஏங்க மன்மத ராசாவே இல்லையே, மன்மத ராணி தானே இருக்கீங்க எல்லாம். இத்தனை மன்மத ராணி இருக்கும்போது மன்மத ராசாவையே நம்ம கூப்பிடுறோம்.
ராசா ராசா ஏ மன்மத ராசா, தனியா ஏங்குது ரோசா, கொஞ்சம் சேர்த்துக்க ராசா.
யார் ஆட போறா?
மன்மத ராசா மன்மத ராசா, கன்னி மனசு கிள்ளாதே, கண்ணுல லேசா கண்ணுல லேசா, என்ன கணக்கு பண்ணாதே, பச்சை உடம்புல உச்சி நரம்புல கிச்சு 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 மூட்டாதே, ஒத்த ஆசுல ஒத்த கொலுசுல ஒன்ன வச்சு வச்சு போட்டாதே, மன்மத ராசா ஏன் மன்மத ராணி, கும்பிட போன தெய்வம் இங்க குறுக்க வந்ததம்மா, அட குறுக்க வந்த தெய்வம் உன் கூட ஆடுதம்மா, பால ஊத்துடா கூழ ஊத்துடா, வேண்டிக்கிட்டு வேண்டிக்கிட்டு சூட ஏத்துடா, அட வெட்டு ஒண்ணுடா துண்டு ரெண்டுடா, வெட்டி வச்ச தேங்காயில பூஜை பண்ணுடா. டேய்
Wow,
நன்றி நன்றி.
thank you, thank you so much. So எங்களுக்காக கியூட்டா பாடுனீங்க, ரொம்ப சந்தோஷமா நிறைய அட்வைஸ் கொடுத்துருக்கீங்க. ஸோ உங்களுடைய கோல்டன் டைமை எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க. So thank you so much. எங்களுடைய ஹலோ எஃப்எம் சார்பாகவும் அண்ட் எங்களுடைய பிசினஸ் சார்பாகவும் நாங்கள் சொல்லிக்கிறோம். ஸோ இன்னும் நிறைய நிறைய போட்டிகள், நிறைய நிறைய நிகழ்ச்சி நடக்க போகுது. ஸோ ப்ளீஸ் நீங்க உட்கார்ந்து எல்லாத்தையும் பார்த்து ரசிக்கணும். ஸோ ப்ளீஸ் வாங்க.
Thank you ma'am. கொஞ்ச நேரத்துல ஸ்டேஜ் அப்படியே வைப்ரண்டா மாத்திட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ma'am. Thank you so much.
So ரொம்ப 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 சந்தோஷமான இந்த ஒரு தருணம். அப்படியே கூஸ் பம்ப்ஸ்லாம் பாடும் போது அப்பா வேற லெவல் பண்ணா இருந்தது.
GRT Jewellers presents Hello FM Ladies Day, co-presented by Be Right Sunflower Oil, powered by Hero.